இவ்வளோ வெறும் பொருட்கள் வாங்குறதுக்காக வர என்னன்னு பாருங்க.
வேலை ஒன்று போடுற ஒன்று போட்ட ஒன்று வாகனம் ஓடுற வரைக்கும் அவருக்கு ஒன்று போடுறல தண்ணி.
ஆ, அப்போ இப்போ சாப்பாடு செலவுகள் குடும்ப இதெல்லாம் என்ன மாதிரி?
கஷ்டம்தான் பின்ன, கஷ்டம்தான் கஷ்டம்.
ம்.
பார்த்தீங்கன்னா அந்த நிவாரணப் பொடியை கொடுத்துட்டு வந்து கொண்டிருக்கிறோம். மக்கள் பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்த உடனேயுமே அவரை தேடி வந்து கொண்டிருக்கணும். அவருடைய வருகையே தெரிகிறது எவ்வளவு கஷ்டத்தின் மத்தியிலே வாழ்கினம்ன்றது. எல்லாருக்குமே வந்து வந்து எல்லாருக்குமே கொடுத்து கொண்டிருக்கிறார், இல்லை என்று சொல்லாமல். உண்மையிலேயே ஒரு
இது மழை பெய்ய ஆரம்பிச்சு.
பெய்த காலத்துல இருந்து நிக்குது. யாராவது உங்களோட கிராமத்துக்கு வந்து உதவி செய்திருக்கணுமா?
ஓ ம் என்ன ஒரு தரம் வரையில் இன்றைக்கு
நிறைய பேர் வந்திருக்கணும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராவது வந்து? ஓகே, முதல் முதலா உங்களை தேடி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்திருக்கார். இவர் தெரியுமா உங்களுக்கு? வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா, சாவச்சேரி டாக்டர்.
சாவச்சேரி டாக்டர் தெரியுமா?
Doctor doctor
doctor உங்களை தேடி வந்திருக்கார்.
ஆ, right.
ஊசி
ஊசி, ஆ ரைட், ஊசி.
ஊசி, ரைட் டாக்டர், ஊசி. அப்ப யோசிச்சு பாருங்க, இது வரைக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் உங்களை தேடி வரையில. முதல் முதலா இந்த தண்ணியில உங்களை தேடி வந்த பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா.
இந்த இந்த முறை போட்டது ஊசி, அடுத்தது வீடு, ரெண்டுக்கும் தான் நான் சொன்னிக்கிற ஜனங்கள். நாங்களும் மகள்
ரைட், கண்டிப்பா. அதனாலதான் பாருங்க, இது வரைக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வரையில. இப்ப நேரடியா டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா உங்களோட களத்துக்கு வர உங்களுக்காக.
ம மகளை கேட்டால் சொல்லுவாள், ம மகள் அர்ச்சனா தான் சொல்லுவாள்.
ஆ
ஏன் ஏன்னா அவள் ஆஸ்பத்திரியில் நான் வேலையா ஹாஸ்பிட்டலில்.
ஆ ஹாஸ்பிட்டல் ஓகே ஓகே.
அப்போ
ஐயா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் இருக்கிறோம்.
என்ன உங்களை சரியான வெள்ளமா இருக்க நினைக்கிறேன்.
ஓ இது மாதிரியும் தான் கொஞ்சம் தான் எங்களை எங்கட வீட்டடியில் இல்லை, அதை விட அங்காள ஒரு கூட இருக்கு.
ஆ இது ஆ ஆ இதுக்கு அங்காலே இல்லையா? வெட்டுக்காணியில் கிடக்கு தானே அது.
அண்ணா அண்ணா பாத்துக்கிட்டாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சனா அவர்கள் வந்து ஒரு குடிமனைகளுக்கு போய் அந்த பொருட்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே அது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குமே இப்படி ஒரு வெள்ளத்துக்கு இறங்கி அந்த நிவாரணப் பொருட்களை கொடுத்ததா தெரியலை எங்களுக்கு. பார்த்தா தெரியுது டாக்டர் மற்றும் டாக்டருடைய டீம் வந்து அந்த உதவி நிவாரணப் பணிகளை செய்து கொண்டிருக்கணும். உண்மையிலேயே இது வரவேற்க வரவேற்கத்தக்க விஷயம். நாங்கள் பின்னால் தலையில் சுமந்து கொண்டு எல்லாம் வந்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே இதுதான் உண்மையான மக்களுக்கான பணியாக நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை எங்க கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி என்னுடைய பணிகளை பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு கருத்துக்கள் தேவை. அப்போ தொடர்ந்து நாங்கள் பயணிக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, அங்கே இல்லை. அடுத்த அடுத்த ஓ கை சரியா சரிதானே? நாங்களே நீ உங்களை அடுத்த அடுத்த இது பார்க்க தானே போகிறோம். அதை பார்த்து நன்றி மட்டும் இருக்கக்கூடாது. இனி வருங்காலத்துல கட்டாயம் உங்களுக்கான ஆதரவு நீங்கள் மேல் மேலும் தரும். அந்த ஆதரவோட கூட தரும்.
இதெல்லாம் காணியல் ப- ப- பள்ளம் தானே. நான் நினைக்கல, நான் இது ரோட்டெல்லாம் முயற்சி போட்டு இதை தண்ணி எங்கே எந்த காணிக்களால் உடச்சி வெளியால் அனுப்பணுமோ அது எல்லாத்தையும் பார்த்துட்டு வச்சா தான்.
தண்ணி
ரோட்டு உயரம் ஏன்னா ரோட்டு உயரம்
ஒரு கிட்ட இல்ல பத்து என்ன வெயில் அடிச்சா தான்
இல்லை, இந்த தண்ணி சேர்த்து தண்ணி, இது மணல் தண்ணி தான். மணல் தர இழுக்காது தண்ணியை. திருப்பி ஒரு மழை பெஞ்சுனா திருப்பி ஏறிடும்
தண்ணி வரும். நன்றி
நன்றி, நன்றி, thanks. இது எந்த ஹோட்டலா? நீங்க எனக்கு நன்றி சொல்றேன். நீங்க அனுப்பினபடியா தான் பார்லிமெண்ட்ல இருக்கிறேன், வேற இடத்துல பார்லிமெண்ட்ல இருக்கிறேன். நீங்க போட்ட ஒவ்வொரு வழக்கம் வா- வாக்கம் பிச்சைடா.
ஓகே, நன்றி.
Thanks.
என்ன ஒரு அந்த அந்த கூட பாருங்க.
நீங்க கொடுங்க, யார் கொடுத்தாலும் கொண்டு தானே. நீங்க கேட்டா தான் தெரியும் எங்களுக்கு. இல்லாட்டி நாங்க நினைப்போம் ஒரு குடும்பத்துல எத்தனை பிள்ளை இருக்கா?
அஹ் மக்கள் பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்த உடனேயுமே அவரை தேடி வந்து கொண்டிருக்கணும். அவருடைய வருகையே தெரிகிறது எவ்வளவு கஷ்டத்தின் மத்தியிலே வாழ்கினம்ன்றது. ஏன்னா பாருங்கள், எவ்வளவு தண்ணீரையும் தாண்டி வந்து கொண்டிருக்கணும். டாக்டர் பார்த்தீங்கன்னா வந்த எல்லாருக்குமே வந்து வந்து எல்லாருக்குமே கொடுத்து கொண்டிருக்கிறார், இல்லைன்னு சொல்லாமல். அஹ் உண்மையிலேயே ஒரு
நிசாபியா தான் அப்போ வந்து அப்போ என்ன மாதிரி இப்போ வேலைகள் இதெல்லாம் இல்லை?
வந்தது தானே. வேலை ஒன்று போடுற ஒன்று போட்ட ஒன்று வாகனம் ஓடுற வரைக்கும் அவருக்கு ஒன்று போடுற தண்ணி.
அப்போ இப்போ சாப்பாடு செலவுகள் குடும்ப இதெல்லாம் என்ன மாதிரி?
கஷ்டம்தான் பின்ன, கஷ்டம்தான் கஷ்டம்.
யாரும் இதை இதை விட வேறு யாரும் வந்து உதவி செய்தவரையோ?
சரி, இல்லை.
ஒருத்தரும் செய்யலையா? இதை விட இதை விட வேறு பாராளுமன்ற உறுப்பினர் யாரும் வந்து இப்போ வந்திருக்கிற யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? வந்திருக்கிறவர யார்?
ஓ.
வந்திருக்கிறார் சும்மா இப்போ.
யார் சொல்றது சொல்லுங்க. டாக்டர் அர்ச்சனா தெரியும் தானே உங்களுக்கு? அவர் தான் வந்து நிற்கிறார். வேறு வேறு இங்கே நில்லுங்க, வேறு வேறு அங்கே அங்கே நிற்கிறேன்.
அங்கே சாமான் கொடுக்கணும்.
ஓ, தருவார் தருவார். அப்போ
கொஞ்சம் இதெல்லாம் வளர்த்தி கொண்டு வந்துட்டு.
ஆ ஆ ஆ.
அதே மனநோயாளி அவரோட கேட்டால் ஒன்று சொல்ல.
ஆ ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா கொடிக்காம ஒரு உள்ளூர் பிரதேசத்துக்குள்ளே குறிப்பாக சொல்ல முடியலை எந்த இடம் வந்து, ஏன்னா நிறைய இடங்களுக்கு போய்க்கின்னு இருக்கிற டாக்டர் ராமா ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து அவங்க அவங்களோட வீட்டுக்குள்ளே போய் நிலவரங்களை அறிஞ்சு அந்த நிவாரணப் பொருட்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே அது எல் எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் செய்வார்களோ தெரியலை. பார்த்தீங்கன்னா அந்த நிவாரணப் பொருட்களை கொடுத்துட்டு வந்து கொண்டிருக்கிறோம்.
அடிக்காத உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துல என்னென்ன செய்யணுமோ அதுல செய்வோம். அடுத்தடுத்த கட்டம் என்ன செய்யணும்ன்றதை யோசிப்போம், செய்வோம்.
பட் இதை காட்டிட்டு போயிடுவோம். ஆனால் நினைக்கிறேன் பிசினஸ் கன நாளைக்கு இருக்கும். இப்போ தொடர்ந்து வர வேண்டி வரும் இங்கே.
அப்படியே டாக்டரோட ஒரு ஃபோட்டோ எடுக்க போகிறோம்.
பார்த்தீங்கன்னா இங்கே அதிகளவான மக்கள் டாக்டரை பார்க்க வந்திருக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ பேர். பாருங்க எப்படி இருக்குன்னா வந்து பாருங்க எவ்வளோ பேர் டாக்டருக்கு பின்னால் அதாவது வந்து வந்து கொண்டிருக்கிறாங்கன்ட்டு.
அங்க வச்சு கொடுங்க, அங்க வச்சு கொடுங்க. ஏன்னா இதுல வாகனம் வந்தாலும் இல்ல, என்னன்னா கையில இல்ல, எல்லாம் கையில வந்தாலும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் தோழி. இல்ல கொடுங்க.
வேற யாருக்கு?
இங்க வாங்க வந்தா
இங்க வாங்க வாங்க, அது வண்டி வண்டி போட்டு.
ரைட்டா வாங்க. இங்க
நீங்க சரியா?
சைட் சைட் இங்கடப்பா இதுதாங்க என்ன இது ஓகே சரியா நிக்கிறேன், என்ன நினைக்கிறேன்.
ஒரு குடும்பத்துல ஒரு ஆள் வாங்குங்கோ, ஒன்றும் செய்ய முடியாது.
இல்ல இல்ல
தான் பயந்தளிக்கணும் சகல பேருக்கு. ரைட், ஓகே, சரி.
உங்களுக்கு தந்த தந்தாங்க. அண்ணா கடையா வாங்க இரண்டா பிறகு
கரையா இல்லை, கரையா
வடிட்டு வடிட்டு எல்லாம்
இல்ல
ரோடு பிளாக்கா போதா?
ஒரு குடும்பத்துக்கு கொண்டு கொடுக்கறது தான் இயல்பு. ஒரு ஒரு குடும்பத்துக்கு
ஆமா ஆமா ஆமா, போதும் போதும். வேற இல்ல, வேற இல்ல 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 இல்ல.
அவ அவ தான் சொப்பு உங்களை தான் உங்களை தான் தரணும்.
சரி சரி, அவ்வளவுதான் அவ்வளவுதான். சரி சரி, மூணு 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 இல்லம்மா, முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு.
பார்த்தீங்கன்னா தெரியுது, அவன் வந்து அந்த நிவாரணப் பொருளை கொடுக்குறதுக்காக வந்து நிற்கணும். அதே சமயம் அந்த நிவாரணப் பொருளை வாங்குறதுக்காகவும் வந்து நிற்கணும். உண்மையிலேயே இந்த கஷ்ட நிலைமைகளை பார்க்கும்போது மனசு ரொம்ப வலிக்குது. அந்த ஏக்கத்துடன் வந்து பா வாங்கினேன் ஒரு பொருட்களை. அதான் உண்மையிலேயே எங்களை நான் எவ்வளோ காலம் எவ்வளோ காலத்துக்கு இப்படி இருக்க போகிறோமோ எங்களுக்கு தெரியலை. தொடர்ந்து நான் காட்டிக்கொள்கிறேன், எப்படி இருக்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம்.